ஹாய் வெல்கம் டு லக்ஷா ஹோம் லஞ்சி இது வந்து மீன் குழம்பு சேர்த்து தான் எடுத்துருக்கேன் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டுட்டு பூண்டும் சின்ன வெங்காயமும் நசுக்கி போட்டுருக்கேன் நசுக்கி போட்டு வதக்கிட்டு இப்போ வந்து இது வந்து புளியும் தக்காளி பழம் உப்பு மிளகாப்பொடி இதெல்லாம் போட்டு வதக்கி வச்சு கரைச்சி வச்சுருக்கேன் கரைச்சுருக்காக வெம் வந்து எடுத்து ஊற்றணும் வெந்தயம் இருக்குது நான் வெந்தயம் போட்டேன் வடகம் இல்லை அதனால் வெந்தயம் போட்டிருக்கேன் மீன் குழம்பில் வந்து போட்டால் கொஞ்சம் ஹீட்டு குறையும் புளியை சேர்க்குறோம் இல்லைங்களா மீன் குழம்புல அதனால் வந்து வெந்தயம் போட்டால் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும் அதுக்காக தான் வெந்தயம் சேர்க்கறது இதில் வடகத்துலேயும் எல்லாமே சேர்ந்துருக்கும் இல்லை வடகம் போடலை அதனால் வந்து வெந்தயம் போட்டிருக்கேன் இது வந்து புள்ளி போட்டு கரைச்சி வச்சுருக்கேன் இது வந்து மீன் இன்ஸ்டாமட்டில் தான் வாங்கினேன் மீன் நான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறேன் இருக்காதுன்னு நினச்சேன் ஆனால் நல்லா தான் இருக்குது பார்த்திங்களா நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க தெரியுதுங்களா சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க ஆஃப் கேஜ் இது வந்து உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு ஊற வச்சிருக்கேன் நல்லா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒன்றுமே இல்லை பாருங்கள் செதில் கிதில் எதுவுமே இல்லை பாருங்கள் போட்டு இது வால் நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்லா தான் இருக்குது மெயின் இது கொஞ்சம் நேரம் போட்டு வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு குழம்புல போட்டுக்கொண்டே இருக்கும் ഒരു കല ഓക്കെ താങ്ക് യു പൂണ്ട് എന്തെയും ചിന്വങ്ങ നല്ല വതങ്ങിടുത്തിച്ച് നല്ല എണ്ണയെല്ലാം നല്ല വതങ്ങിടുത്ത് വന്ന് அவ்வளோ தான் புளி கரைச்சல் பண்ணி குழம்பு கரைச்சல் பண்ணிங்களா அதை ஊற்றி கொதிக்க வைக்கி தான் இது முடித்த உடனே நல்லா கொதித்து வந்த உடனே மீன் போட்டு இறக்க வேண்டியதான் அவ்வளோதான் தேங்க்யூ அவ்வளோதான் மீன் ரெடி ஆச்சு எல்லாம் மீன் வெந்தரிச்சு ங்காயல்லாம் வந்துடுச்சு மாங்காயும் வந்துடுச்சு அவ்வளோதான் குழம்பு அரைக்கலாம் இவ்வளோ தான் மீன் குழம்பு மீன் குழம்பு ரெடி இன்ஸ்டாமெண்டில் வாங்கின மீனும் நல்லா தான் இருக்குது சூப்பராக இருக்குது குழம்பு ரெடி ஆகிடுச்சு உப்பு புளிப்பு காரம் இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது தேங்க் ஃபார் வாட்சிங் தேங்க்யூ சப்போர்ட் பண்ணுங்க பாய்